ஊடகம் மற்றும் பத்திரிகை துறை சேர்ந்த நண்பர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துகளை தெரிவித்திருக்கிறேன் இன்றைக்கு நமது தோழிகள் தொகுதியில் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சட்டத்துக்கு பின்பு நடைபெற இருக்கிறார் கேளுங்க கல்விட்டா சில வக்கீலி தேங்காய் தலைவர் ஆரம்பித்த இயக்கம் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த புரட்சி தலைவர் காலத்திலேயே எண்பதுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அம்மா அவர்கள் காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கழகத்தின் மூத்த நிர்வாகி அப்பா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கிறார் ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சியே இழுத்து மூடிட்டு ஊத்தி மூடிட்டு இருப்பாங்களா அது மாதிரி புரட்சி தலைவர் எழுபத்தி ரெண்டு அந்த இயக்கம் கண்டது கருணாநிதி அப்பொழுது முதலமைச்சர் அந்த கருணாநிதி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர் அண்ணா அவர்கள் அவரை இதே கடை என்று புரட்சி தலைவரால் அவரது உழைப்பால் அந்த ஆட்சிக்கு வந்தது அண்ணா அவர்களின் மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் தான் முதலமைச்சராக வேண்டும் என்று புரட்சி தலைவர் ஆதரவளித்தால்தான் அன்றைக்கு முதல்வரானார் என்பது பழைய வரலாறு ஒன்று தேர்தலில் புரட்சி தலைவர் ஆதரவு இருந்த தான் திரு கருணாநிதி அவர்கள் மீண்டும் வருவாரானார் ஆனால் அந்த புரட்சி தலைவரை பொதுக்குழு என்ற பெயர்ல ஒரு நானூறு ஐநூறு பேர் தான் இருப்பாங்க அது போல அப்ப மாவட்டங்களே கம்மி தானே இப்பதானே வேலூர் மாவட்டம் பலதா பெரிய ஒரு இருபது மாவட்ட செயலாளர் வைத்துக்கொண்டு கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேரை கையில வைத்துக் கொண்டு ஆளும் அதிகாரம் ஆட்சி அதிகாரம் இருந்ததுனால புரட்சி தலைவரை கட்சியை விட்டு நிற்கிறார்கள் அந்த வழி தன்னை இப்படி அவமானப்படுத்தி விட்டார்களே என்ற அந்த வழியின் காரணமாக உருவானதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா பெயர்ல அப்பொழுது தனக்கு ஏற்பட்ட அனுபவம் வருங்காலத்தில் எந்த ஒரு தலைவருக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் பொதுச் செயலாளர் அனைத்து அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு சிறப்பு விதியை இது எந்த காலத்திலையும் மாற்றக்கூடாது என்கிற பயிலாம உருவாக்கினார் ஆனா அதையெல்லாம் இன்றைக்கு விட்டு அந்த அடிப்படை விதியையே விட்டு செப்டம்பர் பத்தெட்டு ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பதினேழுல பொதுக்குழு தான் வந்து ஒருங்கிணைப்பாளரையும் இணை ஒருங்கிணைப்பாளர் தேர்ந்தெடுக்க அறிவித்தவர் பழனிசாமி அப்புறம் தானே தன்னை பொதுச்செயலராக அறிவித்துக் கொண்டு ஒரு தெரியும் நடத்த பொதுக்குழு கூட்டத்தில் அமளி தும்பி பன்னீர்செல்வம் பாட்டில் வீச்சு சோரா பாட்டில் வீச்சு ஒரு அது ஒரு ரவுடியில் கூட்டம் நடத்தி தன்னை பொதுச்செயலராக அறிவித்துக் கொண்டார் இப்பொழுது புதிய பயிலா என்னன்னா எந்த தொண்டரும் யார் வேண்டுமானாலும் பொதுச்செயலாளர் தேர்தலில் போட்டியிடலாம் என்பதை மாற்றிவிட்டு பத்து மாவட்ட செயலாளர்கள் மொழியிலும் பத்து மாவட்ட வழிமொழியிலும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடுவது ஏற்கனவே ஐந்து ஆண்டுகளாவது தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் புரட்சி தலைவர் உருவாக்கிய அந்த விதியே துணி தோண்டி போய்விட்டு இன்றைக்கு உருவாக்க எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் இவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடக்க விழாவை பற்றி படல் எழுதுவது சாத்தான் வேலை போது போல இருக்கு இவர் கலைகளை நீக்கிவிட்டாங்க புரட்சி தலைவர் ஆயுத இயக்கத்தை குறிதோண்டி பதித்துவிட்டு இன்றைக்கு தானே தனக்கு அந்த இரண்டாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் ஆட்சி அதிகாரத்தின் பலாபலன்களை காட்டி கையில் வைத்திருப்பவர் சட்ட இலை புரட்சி தலைவர்கள் கண்டெடுத்த வெற்றி சின்னத்தை கையில வைத்துக்கொண்டு கொண்டு ஒரு விசச்செடியாக அந்த இயக்கத்தை அழித்துக் கொண்டிருக்கிற பழனிசாமி மனம் உண்மையிலேயே சிரிப்புதான் வருகிறது கட்சியே அதிமுக இருபத்தி எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அம்மாவுடைய அம்மா அவர்கள் கட்டிக்காத்த புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகுதான் புத்துயிர் பெறும் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் அன்றைக்கு ஒன்றிணைந்து அதை புத்தக கொடுப்போம் இந்த தேர்தல் முடிவுகள் வரப்போகின்ற தேர்தல் முடிவுகள் துரோகம் என்கிற சிந்தனையே வருங்காலத்தில் ஒரு அரசியல் பாதிக்கு இருக்கக்கூடாது என்பதை உலகத்திற்கு உணர்த்துகின்ற விதமாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் துரோகத்தை எதிர்த்து உருவாக்கப்பட்ட இயக்கம் உறுதியாக தமிழ்நாட்டு மக்களின் துறையோடு துரோகத்தை வீழ்த்துவோம் அதுதான் புரட்சி தலைவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடக்க விழா அன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் புரட்சி தலைவரின் தொண்டர்கள் செய்தி உண்மையான அண்ணா அதிமுக அழைத்துவிட்ட எடப்பாடிக்கு இந்த தேர்தலில் பாடப் புகட்டி மீண்டும் புரட்சி தலைவர் அம்மா அம்மாவர்கள் கட்டிக்காத்த இயக்கத்தை புத்துயிர் பெற செய்வோம் என்பதுதான் இந்த கட்சி நான் இருந்து சொல்கின்ற செய்தி துரோகத்தை வீழ்த்துவதற்காக இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருக்க போகிறது உறுதியாக எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க அதிக நடக்க போவதை எட்டு ஆண்டுகளாக உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் என்னோடு பயணிப்பவர்கள் ஏற்ற சபதத்தை நிறைவேற்ற போகின்ற தேர்தலாக இருபத்தி ஆறு சட்டமன்ற இருக்க போகிறது அந்த வெற்றி சோலிங்கர் தொகுதியில எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களால் சட்டமன்ற உறுப்பினராக தொகுதி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மாவின் வேட்பாளர் போட்டியிட்ட பார்த்திபன் சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரத்தின் பலன்கள் இருந்த இருந்தும் தூக்கி எறிந்துவிட்டு உண்மையான அம்மாவின் தொண்டர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற உணர்வோடு அந்த இயக்கத்தை வழிநடத்தி வருகிறார் அவரின் வெற்றி துரோகத்தை வீழ்த்துவதற்கு சம்பட்டியாக விடும் இந்த தொகுதியில் இருந்து என்பதை மாத்திரம் இந்த இடத்துல தெரிவித்துக் நேற்று வந்து உதயநிதி பேசும் போது பழைய அடிமைகள் நிறைய இருக்கிறாங்க புதிய அடிமைகளை இப்ப தேடிட்டு இருக்காங்க எத்தனை அடிமைகள் வந்தாலும் திமுக எந்த பயம் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காரு உதயநிதி ஒரு திமுக சேர்ந்தவராக அவர் அவர் கருத்தை சொல்றார் ஆனால் ஊர்ந்து வந்து வண்டியிட்டு வந்து பதவி பெற்ற துகத்தை இந்த தேர்தலில் வீழ்த்துவதுதான் எங்கிறது ஒரே காலங்களில் இருந்த ஆட்சிகளின் கடன் சுமை இப்பொழுது இப்பொழுது இருக்கிற ஆட்சியாளர்கள் வட்டி கட்டிட்டு இருக்காங்க இப்ப இந்த ஆட்சியாளர்களும் வாங்கிய கடன்கள் இருபத்தி ஆறுல அமைகின்ற ஆட்சியாளர்கள் அந்த கடனுக்கான வட்டியை கட்ட வேண்டியிருக்கும் இன்றைக்கு மூன்று லட்சம் கோடியாக இருந்தது ஐந்து லட்சம் கோடி கடனாக உயர்ந்திருக்கிறது அதாவது உண்மையிலேயே இந்தியா ஒரு வளர்கின்ற நாடு தமிழ்நாடு வளர்ச்சியை நோக்கி பயணத்தி கொண்டிருக்கின்ற நாடு இங்கே இன்னும் பொருளாதாரியாக பின்தங்கிய மக்கள் வாழ்கின்ற தமிழ்நாட்டில் அவர்களின் முன்னேற்றத்திற்காக அடிப்படையான திட்டங்களை அரசாங்கம் செயல்படுத்த வேண்டியது ஒரு சரியான முடிவு தான் ஆனால் இலவசங்களையே சாப்பாட்டில் வந்து ஊருகா ஓரமா இருக்கணும் ஊர்காவே சாப்பாடை சாப்பிட முடியாது அதுபோல சமுதாயத்தில் பின்தங்கிய பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கான இலவச திட்டங்களை அரசாங்கம் செயல்படுத்துவது கல்வியில வேலை மாணவர்களுக்காக படிப்புல அதுபோல அவர்களுக்கு கடன் உதவி வழங்குவது அதுபோல சுகாதாரத்துறையில அடித்தட்டு மக்களுக்கு திட்டங்களை வழங்குவது உணவுக்கான ரேஷன் அரிசி போன்றவர்களை நியாயமான விலையில வழங்குவது போன்ற அடிப்படை வசதிகளை அடித்தட்டு மக்களுக்காக வழங்குவது ஒரு அரசாங்கத்தின் கடமை அதே நேரத்தில் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஜனரிஜகமான வாக்குறுதிகளை அறிவித்து அதன் மூலம் தமிழ்நாட்டை கடன் சுமையில உருவாக்குவதை அரசியல் கட்சிகளும் அதை மாறி மாற்ற வேண்டும் பொதுமக்களும் அதை உணர்ந்து தங்களுக்கு இலவசமாக அறிவிக்கப்படுகின்ற தேவையில்லாத திட்டங்கள் நமது வரிப்பணத்திலே அவர்கள் செலவு செய்து அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு கட்சியும் அறிவிக்கின்ற திட்டங்களை அவர்கள் புறந்தள்ள வேண்டும் ஏனென்றால் வருங்கால சமுதாயத்தின் வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கும் அது சரியானது அல்ல என்பதை உணர வேண்டும் அரசியல் கட்சிகளும் வர்ற தேர்தலில் பூரா வீட்டு நைய எங்க அண்ணன் பொண்ணாடி கையை இன்னும் ஊர்ல ஒரு புலமொழி சொல்ற மாதிரி வடிப்புல கடைச்சேகா இருந்து வடிப்புல யாருக்கு மாதிரி தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் அறிவித்து விட்டு நிறைவேற்ற முடியாமல் இப்ப முடிப்பு நீங்க நிக்கிறாங்களே இன்றைக்கு கூட என்ன காஞ்சிபுரத்துல கேட்டாங்க இதுவரை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாத குடும்ப தலைவர்களுக்கு எல்லாம் கொடுப்போட தேர்தல் வாக்குறுதியில் அவங்க அறிவிச்சதே ஆயிரம் ரூபாய் எல்லா குடும்ப தலைவர்களுக்கு அறிவிக்கப்படும் அதே பிற்காலத்துல என்ன சொல்றாங்க அதுக்கு தகுதி அனுப்பெல்லாம் வைத்து இப்ப தேர்தல் ஆட்சியாளர்கள் அதை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சாரத்துறை ஊழியர்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மாணவர்களுக்கு கடன் தள்ளுபடி தசமானர்களுக்கான தேர்தல் வாக்குறுதிகள் இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிக்கான தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் பல அறிவிப்புகளை தேர்தல் முன்பு இந்த திமுக அரசாங்கம் அறிவித்தார்கள் அவற்றையெல்லாம் தான் இந்த தேர்தலிலே அவர்கள் தைரியமாக மக்களை சந்திக்க முடியும் அதுதான் உண்மை ஏதோ ஓரிரு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று திமுக அரசு நினைக்கக்கூடாது அறிவித்த அனைத்து வாக்குறுதிகளையும் நான் பட்டியலிட்ட அனைத்து தரப்பு மக்களின் போராட்டங்களுக்கும் வழி கிடைக்கின்ற போது வழி கிடைக்கின்ற விதத்தில் அறிவித்த ஐநூத்தி பத்து தேர்தல் வாக்குறுதிகளையும் அவர் நிறைவேற்ற வேண்டும் தூய்மை பணிபாடுகளை பாயுள்ளத்தோடு இந்த அரசாங்கம் கையாள வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு

சரியாக நிறைவேற்றி தர வேண்டும் அதை மக்கள் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள் கிட்னி திரு கடுமையான சட்டங்கள் மூலம் அவர்கள் கிட்னி திருடர்களை தண்டனைப்பட்டு தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாதான் எங்களது நிலைப்பாட்டு

அங்கு நடந்ததெல்லாம் நமது இயக்க தொண்டர்கள் மூலம் நிர்வாகிகள் பொதுமக்கள் மூலம் தெரிந்து ஒரு விபத்து அதே நேரத்தில் விபத்துக்கான காரணம் என்ன என்பதை கண்டறிய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் முன்னாள் நீதியரசர் தலைமையில தலைமையில் சிபிஐ போட்டிருக்காங்க அதை விசாரித்து உண்மை நிலை தெரிய வரும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு அதில் சதி இருப்பதாக இங்கே யாரும் கருதவில்லை சில அரசியல் கட்சிகள் அதை அரசியலுக்காக சொல்கிறார்கள் அதே நேரத்தில் அது திரு விஜய அவர்கள் மீதும் நாம் குற்றம் சொல்ல முடியாது காவல்துறை மீதும் நாம் குற்றம் சொல்ல முடியாது என்கிற எண்ணம் தான் அந்த பகுதி மக்கள் மத்தியிலே இருக்கிறது நாங்கள் எங்கள் நிர்வாகிகள் மூலம் மற்றும் நண்பர்கள் மூலம் தெரிந்து கொள்வது இதை நான் அரசியலாக பார்க்கவில்லை நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் விசாரணையின்படி உண்மை வெளிவந்தால் எல்லோருக்கும் நிம்மதி கிடைக்கும் அந்த நாற்பத்தி உயிர்களை இழந்த குடும்பங்களும் அவர்களுக்கும் உண்மை தெரிய வரும்